Good morning guys. Bigg Boss season நைனுக்கான இன்னைக்கான முதல் ப்ரொமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா வீக்லி டாஸ்க், அதாவது வீக்கெண்டில் ஒரு டாஸ்க் இருக்கும் இல்லையா, அந்த வீக் ஃபுல்லாக ஒரு டாஸ்க் வந்து விளையாண்டு வரணும். அதே மாதிரி இந்த வீக்கும் ஒரு டாஸ்க் வந்துருக்கு. அதுதான் வந்து Bigg Boss வீடை வந்து மூணு டீமாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது சமையலுக்கு ஒரு டீம், குக்கிங் டீம், அப்புறம் வீட்டு க்ளீனிங்க்கு ஒரு டீம், அப்புறம் பாத்ரூம் க்ளீனிங் அப்படின்ட்டு ஒரு மூணு டீம் வந்து பிரிஞ்சுக்கணும். இந்த மூணு டீமும் வந்து எந்த டீம் வந்து சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சு நல்லபடியாக விளையாண்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கப்படும். அதில் வந்து அதிகளவான பாயிண்ட்ஸ் யாருக்கு கிடைக்குதோ அவங்க எல்லாருமே நெக்ஸ்ட்டு வீக்குக்கு வீட்டுத்தல போட்டியில் வந்து பங்கு பற்றலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இதை வந்து Bigg Boss வந்து கொடுத்துருக்காரு. நானும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம், ஏதாவது பார்க்குறதுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். இதோடு ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பாரு பாரு வந்து அடுத்ததாக யாரை கையுள்ளுக்கு போட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. சாண்ட்ரா அந்த கேங் இருக்கு இல்லையா, சாண்ட்ரா, பிரஜின், இவங்கள வந்து கையுள்ளுக்கு போட்டு வச்சுக்கிட்டு அடுத்த பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்தளவில் வந்து பாரோட கேம் பிளே வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இந்த திவாகர் போகிற வரைக்குமே வந்து ஓவர் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போன உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா திவாகர் இருந்தால் திவாகரோக்கு வந்து ஓட்டுகள் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நினச்சிக்கிட்டு பாரு வந்து திவாகரை எதுவுமே பண்ண விடாமல் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு திவாகருக்கு வந்து மெனிப்புலேட் பண்ணி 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 அவரோட கேமை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து அவர் போயிட்டார். போன உடனே அரோரா கிட்ட சொல்கிறாரு, என்னோட கேமுக்கு எடுத்ததே வந்து திவாகர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து திவாகர் இருந்த வரைக்குமே வந்து இப்போ திவாகரை வந்து விளையாட விடாமல் அவர் எதுக்கு போனாலும் அவரை பிடிச்சி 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 இழுத்து வச்சுக்கிட்டு அவரை விளையாட விடாமல் ஆக்குனதே பாரு தான். பட் இப்போ சொல்கிறாங்க, திவாகர் எது சொன்னாலும் வந்து நான் கேட்டுடுறேன், அவர் இருக்கிற போதே என்னால் விளையாட முடியல, அவர் சொல்கிறத தான் கேட்டு நான் விளாட்றேன், அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு நான் நிறைய விஷயங்களில் வந்து வாக்குவாதம் பண்ண போது அது வந்து தப்பாக போயிருக்கு, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அரோரா கிட்ட சொல்கிறாங்க. இத்தனை கேவலமான விஷயங்களை பண்ணினதே பாரு தான். எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லவங்க வேஷம் போடுறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்வை வெளியே அனுப்பிடுங்க.